இதுவரை நடந்த டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனல் போட்டிகள் எல்லாமே இங்கிலாந்தின் மைதானங்களில் வைத்து நடத்தப்பட்ட பட்சத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்தியா ஆஸ்திரேலியாவோடு தோல்வியை சந்தித்த போது டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனல் போட்டிகள் எல்லாமே ஏன் இங்கிலாந்திலே வைத்து நடத்தப்பட வேண்டும் என்ற கேள்வி எழுந்தது. குறிப்பாக அந்த ஃபைனல் போட்டியை ஒரே போட்டியாக நடத்தாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட போட்டி கொண்ட சீரீஸாக நடத்த வேண்டும் என்று ரோஹித் சர்மா தனது கருத்தை தெரிவித்தார். குறிப்பாக அப்போது bcci செக்ரட்டரியாக செயல்பட்டு வந்த ஜெய்சா வரும் காலங்களில் நடக்கும் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனல் போட்டிகள் இந்திய மைதானங்களிலும் கூட வைத்து நடத்தப்பட வேண்டும் என்று bcci தரப்பிலிருந்து ICC க்கு கோரிக்கை வைத்தார். இதனால் இதுவரை தொடர்ந்து மூன்று முறையாக இங்கிலாந்தில் வைத்துதான் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனல் போட்டி நடத்தப்பட்டது என்றாலும் கூட, குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஃபைனல் போட்டியும் கூட லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் தான் நடத்தப்படும் என்றாலும் கூட, இதனை அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு நடைபெறும் ஃபைனல் போட்டியாவது வேறு மைதானங்களில் வைத்து நடைபெறும் என்று எதிர்பார்த்தால் தற்போது ICC வெளியிட்டுள்ள உறுதியான தகவலின்படி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெறவுள்ள ஃபைனல் போட்டி உட்பட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு நடைபெறும் ஃபைனல் போட்டியும் கூட இங்கிலாந்து மைதானங்களில் வைத்துதான் நடத்தப்படும் என்று ICC தெரிவித்துள்ளது. எனவே வேறு மைதானங்களில் வைத்து நடத்தப்படலாம் என்று எதிர்பார்த்த ரசிகர்கள் மத்தியில் ICCயின் இந்த முடிவானது ஏமாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளது.